அவர் அந்த நிலத்தை தான் இந்தியிடமிருந்து விலைக்கு வாழ்ந்து இருந்தார் அதில் அவர் தம் மனைவி சாராவோடு அடக்கம் செய்யப்பட்டார் ஆதரகாம் இறந்த பின் அவர் மகன் ஈஷாத்திற்கு கடவுள் ஆசி வழங்கினார் பெரியவன் கோரிய என்ற இடத்தில் ஈஷாசுக்கு வாழ்ந்து வந்தார் சாராவின் பணிப்பெருந்தும் எக்சவியலுமான ஆபார் ஆ ஆதரகாமுக்கு பெற்ற மகனுமான மரபினர் பின்வருபவர் ஆவர் பிறந்த வரிசையின்படி இஸ்மையலின் புதழ்ந்த பெயர்கள் இஸ்மையலின் மூத்த மகர் கேதார் அஸ்பியர் வரை உள்ளது இவர்கள் தங்கள் சகோதரர்கள் அனைவரையும் விட்டு பிரிந்து வாழ்ந்தனர் பழிமரம்பினர் பின்பறுபவர்

எனவே ஏசா ஆணையிட்டு தலைமையில் உண்மை யாப்பகுத்து விற்றுவிட்டார்